வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். மூன்று நாள் சுற்றுப்பயணமாக இன்று தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. நாளை ஸ்ரீரங்கம் கோவிலில் சுவாமி தரிசனம். பிற்பகல் ராமேஸ்வரம் செல்கிறார் பிரதமர். சென்னையில் இன்று கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. துவக்க விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆளுநர் ரவி, அமைச்சர் உதயநிதி உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க முப்பத்தாறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆறாயிரம் வீரர்கள் தமிழகம் வருகை. சென்னை, மதுரை, திருச்சி, கோவையில் நடைபெறும் இருபத்தி ஏழு பிரிவு போட்டிகளில் கலந்து கொள்கின்றனர். சேலத்தில் வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறுகிறது திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு. கட்சி தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு. சென்னையில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் மீண்டும் இன்று முத்தரப்பு பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை நடைபெறும் இடம் திடீரென அம்பத்தூருக்கு மாற்றம். பாகிஸ்தானில் பிப்ரவரி எட்டாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் நிலையில் பிரச்சாரம் சூடுபிடிப்பு. முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் மகளுடன் ஹெலிகாப்டரில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பு. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் தென்னாப்பிரிக்காவில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்திற்கு மூன்று நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று வருகிறார். இன்று மாலை சென்னை வரும் பிரதமர் மோடி நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெறும் கேலோ இந்தியா இளையோர் போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். இந்த விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். இந்த விழாவில் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஒலிபரப்புத்துறை தொடர்பான திட்டங்களையும் பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். இதில் டிடி தமிழ் என புதுப்பிக்கப்பட்ட டிடி பொதிகை சேனலின் துவக்கமும் அடங்கும். மேலும் பனிரெண்டு மாநிலங்களில் இருபத்தாறு புதிய எஃப் எம் டிரான்ஸ்மிட்டர் திட்டங்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டுகிறார். ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை ஆகிய நான்கு நகரங்களில் முப்பத்து ஓராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் முப்பத்தாறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த பதினெட்டு வயதிற்குட்பட்ட ஆறாயிரத்திற்கும் அதிகமான வீரர் வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். இந்த ஆண்டு இருபத்தி ஏழு பிரிவுகளில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவுள்ளன. தடகளம், கபடி, ஜூடோ, கைப்பந்து, பேட்மிண்டன், கால்பந்து, பளு தூக்குதல், துப்பாக்கிச் சுடுதல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெறவுள்ளன. ஸ்குவாஷ் விளையாட்டு அறிமுகமாக உள்ள நிலையில் தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் டெமோ போட்டியாக இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் சென்னை பெரியமேட்டில் உள்ள நேரு விளையாட்டு அரங்கம் முன் நிறுவப்பட்டுள்ள செஸ் ஒலிம்பியாட் தொடரின் இலச்சினையான தம்பி வெண்கல சிலையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். இதனிடையே கேலோ இந்தியா போட்டிகளில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் சென்னைக்கு வந்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு விமான நிலையத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக ரோஜா மலர் கொடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது.
புதுப்பொலிவுடன் மாறியுள்ள பொதிகை தொலைக்காட்சி ஒளிபரப்பை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதனிடையே கேலோ இந்தியா போட்டியை தொடங்கி வைத்த பின்னர் இன்று இரவு சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பிரதமர் நரேந்திர மோடி தங்குகிறார். அங்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜக நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை நேரில் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடியின் வருகையொட்டி சென்னையில் இருபத்தி இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகம் வரும் பிரதமர் நரேந்திர மோடி சென்னையிலிருந்து நாளை காலை ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலுக்கு செல்கிறார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஸ்ரீரங்கம் கொள்ளிடக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேட் தளத்திற்கு சென்று பின் அங்கிருந்து பிரதமர் மோடி கோவிலுக்கு செல்கிறார். காலை பதினோரு மணி அளவில் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்யும் பிரதமர் மோடி தொடர்ந்து கம்பராமாயணத்திலிருந்து பல்வேறு அறிஞர்கள் ஓதுவதை கேட்க உள்ளார். பிரதமரின் வருகையை ஒட்டி இன்று மாலை ஆறு மணி முதல் நாளை மதியம் இரண்டு முப்பது மணி வரை கோவிலில் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதி இல்லை என்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீரங்கத்திலிருந்து நாளை ராமேஸ்வரம் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்கிறார். இதையொட்டி ராமேஸ்வரத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கோவிலின் எதிர்ப்புறம் ராமகிருஷ்ண மடம் அமைந்திருக்கும் இடமான வீரபத்ரசாமி கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் போலீசார் தீவிர சோதனை நடத்தினர். பிரதமர் மோடி தனுஷ்கோடி செல்ல உள்ளதால் அவ்வழியாக உள்ள சாலைகள் புதுப்பிக்கப்பட்டு வருகின்றன. பிரதமரின் ராமேஸ்வரம் வருகையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் திமுக இளைஞரணி மாநாடு புது வரலாறு படைக்கட்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் பங்கேற்க திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார்.
எனது உடன்பிறப்புகளே, கழக உடன்பிறப்புகளே, கலைஞரின் உடன்பிறப்புகளே, சேலம் செல்ல நான் தயாராகிட்டேன். நீங்களும் தயாராகிட்டீங்களா? சேலத்தில் எனது கண்கள் உங்களது முகங்களைத்தான் தேடும். சேலத்தில் சந்திப்போம்.
போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடனான முத்தரப்பு பேச்சுவார்த்தை சென்னையில் இன்று மீண்டும் நடைபெறுகிறது. போக்குவரத்து கழக தொழிற்சங்கத்தினரின் வேலைநிறுத்தம் அறிவிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை குறித்து தொழிலாளர் நலத்துறை சார்பில் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு தேனாம்பேட்டை டி எம் எஸ் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று முன்னதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் மோடியின் வருகையை ஒட்டி பேச்சுவார்த்தை நடைபெறும் இடம் சென்னை அம்பத்தூர் தமிழ்நாடு தொழிலாளர் கல்வி நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் அருணை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் தமிழர் திருநாள் விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் கே என் நேரு, துணை சபாநாயகர் பிச்சாண்டி, அமைச்சர் ஏ வ வேலு உள்ளிட்டோர் பங்கேற்று கிராமப்புற கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தனர். மேடையில் பேசிய அமைச்சர் ஏ வ வேலு அருணகிரிநாதர் பாடலை பாடி அனைவரையும் அசத்தினார்.
திரிலோகம் புகழுடன் சுந்திரன் தீரன் வீரன் நானே.
கண்ணோச்சி கதிகாரன் இந்நாட்டு கதிசூரன் இணையல்லா சூரன் வீரனானே.
மக்களவைத் தேர்தலை ஒட்டி தமிழ்நாட்டிற்கான பிரத்யேக காங்கிரஸ் தேர்தல் குழுவை அமைத்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் உத்தரவிட்டுள்ளார். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி தலைமையில் முப்பத்து ஓரு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதில் தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் நிதியமைச்சர் ப Chidambaram, Manishankar Iyer, Kumari Ananthan, E V K S Elangovan, எம்பிக்கள் கார்த்தி சிதம்பரம், மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி, விஜய் வசந்த் உள்ளிட்டோர் குழுவில் இடம்பெற்றுள்ளனர். கொடநாடு சென்றுள்ள சசிகலாவிற்கு தோட்ட தொழிலாளர்கள் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். கொடநாடு பங்களா அருகே ஜெயலலிதாவின் சிலை அமைக்க பூமி பூஜை போட உள்ளதாக சசிகலா தெரிவித்தார்.
நான் அம்மாவுக்காக தான் பூஜை பண்ண நான் வந்திருக்கேன்.
சில தரப்பு இருக்குங்க.
இல்லைங்க, ஒரு பூஜை ஒன்று ஆரம்பிச்சு வச்சுட்டு போகிறோங்க. விரைவில் செய்வோங்க.
அதிமுக அடுத்தது ஒன்றுபடுவதற்கு நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பீங்க?
நான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கேன். நிச்சயமாக அந்த பணியும் நல்லபடியாக முடியும்.
சென்னை ஆதம்பாக்கம் அருகே பறக்கும் ரயில்வே மேம்பாலம் சரிந்து விழுந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சென்னை வேளச்சேரியில் இருந்து புழுதிவாக்கம் ஆதம்பாக்கம் வழியாக பரங்கிமலை ரயில் நிலையத்தை இணைக்கும் வகையில் ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு பறக்கும் ரயில் திட்ட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. தில்லை கங்கா நகர் உள்வட்ட சாலையில் பறக்கும் ரயில் தூண்கள் இடையே பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியின் போது இரு தூண்களுக்கு இடையே நாற்பது மீட்டர் நீளம் நூற்று இருபது அடி கொண்ட படுக்கை போன்ற பாலத்தை இணைக்கும் பணி நடந்தது. அப்போது ஒரு புறத்தில் தூணில் வைக்கப்பட்ட பாலம் திடீரென சரிந்து விபத்திற்குள்ளானது. அதிர்ஷ்டவசமாக அங்கு யாரும் இல்லாததால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. பாலம் சரிந்து விழுந்தபோது பெரும் சத்தத்துடன் நில அதிர்வு ஏற்பட்டது போல் உணர்ந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். விபத்து நடந்த இடத்தை அமைச்சர் தாமோ அன்பரசன் ரயில்வே துணை பொது மேலாளர் கௌஷல் கிஷோருடன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். ஈரோடு ரயில் நிலையத்தில் உள்ள உயர் கண்காணிப்பு கோபுரத்தில் ஏறி கூலி தொழிலாளி ஒருவர் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மிரட்டல் விடுத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. தகவல் அறிந்து விரைந்த தீயணைப்புத் துறையினர் மதுபோதையில் இருந்த கூலி தொழிலாளியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவரை கீழே இறங்கச் செய்தனர். பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் பெயர் செல்வம் என்பதும் அவர் மீது திருட்டு வழக்கு உள்ளதும் தெரியவந்தது. போலீசார் துன்புறுத்தியதால் தற்கொலை செய்து கொள்ள நினைத்ததாக செல்வம் கூறிய நிலையில் அவரை ரயில்வே போலீசார் அழைத்துச் சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் வடமலாப்பூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் எண்ணூறு காளைகளும் இருநூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கரின் கொம்பன் டூ காளை வீரர்களிடம் பிடிபடாமல் பதினைந்து நிமிடத்திற்கு மேலாக களத்தில் நின்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அனைத்து காளைகளுக்கும் விஜயபாஸ்கர் சார்பில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. வேலூர் மாவட்டம் கோவிந்தரெட்டிப்பாளையத்தில் அனுமதியின்றி எருதுவிடும் விழா நடைபெற்றது. அப்போது காளைகள் முட்டி தூக்கி வீசியதில் ஐந்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் படுகாயமடைந்தனர். இந்நிலையில் காளைகள் முட்டியதை புகைப்படம் எடுத்த தனியார் நாளிதழின் புகைப்பட கலைஞரை விழா குழுவினர் தாக்கியுள்ளனர். இதனையடுத்து அவர் அளித்த புகாரின் பேரில் விழா குழுவினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் அதிவேகமாக சென்ற கார் ஒன்று முன்னால் சென்ற டிராக்டர் மீது மோதியது. இந்த விபத்தில் காரில் பயணித்த சண்முகம் என்பவரின் மகனும் மகளும் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த சண்முகம், அவரது மனைவி மற்றும் டிராக்டர் ஓட்டுநர் சந்தோஷ் ஆகியோர் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. குஜராத் மாநிலம் வதோதராவில் உள்ள ஹர்னி மோட்நாத் ஏரியில் சுற்றுலா சென்ற பள்ளி குழந்தைகள் பயணித்த படகு கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. படகில் இருபத்தி ஏழு குழந்தைகள் இருந்த நிலையில் அதில் பதினான்கு குழந்தைகளும் இரண்டு ஆசிரியர்களும் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். தகவல் அறிந்த மீட்புப் படையினர் ஏரியில் உயிருக்கு போராடியவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். விபத்து குறித்து இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணமும் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இந்நிலையில் கோவில் கருவறையில் குழந்தை ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கான சடங்கு பூஜைகள் நடைபெற்றன. கிரேன் மூலம் குழந்தை ராமர் சிலை கர்ப்பகிரகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போது சிலையை செய்த சிற்பி யோகிராஜ் மற்றும் சில முக்கிய துறவிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். இதனிடையே ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களுக்கும் அரை நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வை பொதுமக்கள் மற்றும் ரயில் பயணிகள் காணும் வகையில் ரயில் நிலையங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்ய ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் உள்ளிட்ட வட மாநிலங்களில் சில்லறை பட்டாசு விற்பனைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சிவகாசியிலிருந்து அதிக அளவில் பட்டாசுகள் வட மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள பட்டாசு உற்பத்தியாளர்களும் விற்பனையாளர்களும் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் தங்களுக்கு குட்டி தீபாவளியாக அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மலேசியாவில் மலாயர்கள், மலேசிய இந்தியர்கள், மலேசிய சீனர்கள் ஆகியோரின் பங்களிப்பை போற்றும் வகையில் அந்நாட்டு மன்னர் அப்துல்லா, ராணி அசீசா அமீனா ஆகியோர் தொலைக்காட்சியில் செய்தி வாசித்து மக்களிடையே தேச ஒற்றுமையை வலியுறுத்தினர். இந்தியர்களின் பாரம்பரிய உணவு வகையான ரொட்டி சென்னா, மலாயர்களின் நாசி லமாக், சீனர்களின் கொய்த்யாவ் கோரிங் ஆகிய உணவு வகைகளை அனைத்து மக்களும் விரும்பி உண்பது போல அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்றும் மலேசியாவின் வளர்ச்சிக்கு அனைத்து இனத்தவரும் ஆற்றிய பங்களிப்பு போற்றுதலுக்கு உரியது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். சமீபத்தில் மலேசிய முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் மலேசிய இந்தியர்களுக்கும் மலேசிய சீனர்களுக்கும் மலேசியா மீது பற்று இல்லை என்றும் மலேசியா மலாயர்களுக்கே என்றும் கூறியிருந்தது அங்கு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. மகாதீரின் இந்த கருத்துக்கு மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் மன்னரும் ராணியும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தி தொலைக்காட்சியில் செய்தி வாசித்திருப்பது மலேசிய மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
பாகிஸ்தானில் அடுத்த மாதம் எட்டாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி கட்சிகள் சார்பில் வேட்பாளர்கள் அறிவிப்பு, வேட்புமனு தாக்கல் என தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. முன்னாள் பிரதமரும் பாகிஸ்தான் தெஹ்ரிக் இ இன்சாஃப் கட்சித் தலைவருமான இம்ரான்கானின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானில் மூன்று முறை பிரதமராக இருந்த நவாஸ் ஷெரீஃபின் கட்சி சார்பில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஹபீசாபாத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்க ஹெலிகாப்டரில் மகளுடன் வந்த நவாஸ் ஷெரீஃபிற்கு அவரது கட்சித் தொண்டர்கள் கைத்தட்டி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பொருளாதார வளர்ச்சியில் சொந்த காலில் நிற்கும் வகையில் பாகிஸ்தானை மாற்ற வேண்டும் என்பதே தனது லட்சியம் என்றும் அதற்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் பிரச்சார கூட்டத்தில் நவாஸ் ஷெரீப் வேண்டுகோள் விடுத்தார். நவாஸ் ஷெரீஃபின் அரசியல் வாரிசாக கருதப்படும் அவரது மகள் மரியம் நவாஸும் பிரச்சார கூட்டத்தில் பேசியபோது அங்கு கூடியிருந்த பெண்கள் கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். மாலை முரசு அதிபர் ராமச்சந்திர ஆதித்தனாரின் நினைவு நாளையொட்டி சர்வதேச டென்னிஸ் போட்டி சென்னையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் பதினைந்து நாட்டு வீரர்கள் பங்கேற்கின்றனர். கண்ணன் ஆதித்தன் ஆதரவுடன் நடைபெறும் இந்த போட்டியில் ஒற்றையர் பிரிவில் மொத்தம் முப்பத்தி இரண்டு பேர் களம் காண உள்ளனர். டென்னிஸ் தரவரிசையில் டாப் டுவெண்டி பட்டியலில் இருந்த பெர்னார்ட் டாமிக், ஆலிவர் கிராஃப்ட் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்க உள்ளனர். ஆஸ்திரேலியா, இஸ்ரேல், தென்னாப்பிரிக்கா உட்பட பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் இதில் களம் காண உள்ளனர். இந்த போட்டியின் மொத்த பரிசுத் தொகையாக இருபத்தோரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இன்று தென்னாப்பிரிக்காவில் தொடங்குகிறது. இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, வங்கதேசம் உள்ளிட்ட பதினாறு அணிகள் இதில் பங்கேற்கின்றன. இந்த பதினாறு அணிகளும் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் போட்டியில் அயர்லாந்து மற்றும் அமெரிக்கா மோதவுள்ளன. உதய்சரண் தலைமையிலான இந்திய அணி நாளை வங்கதேசத்துடன் மோதவுள்ளது. அன்னபூரணி பட விவகாரத்தில் நடிகை நயன்தாரா வருத்தம் தெரிவித்துள்ளார். அன்னபூரணி திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்திற்காக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்ததாக நயன்தாரா வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்டு திரையரங்கில் வெளியான ஒரு படம் ஓடிடியிலிருந்து நீக்கப்பட்டது சற்றும் எதிர்பாராதது என்றும், மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் தனக்கும் தனது குழுவுக்கும் துளியும் இல்லை என்றும் நடிகை நயன்தாரா தெளிவுபடுத்தியுள்ளார். மக்களின் மத உணர்வுகளை புண்படுத்தி இருந்தால் அதற்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் அந்த அறிக்கையில் நயன்தாரா குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூன்று நாள் சுற்றுப்பயணமாக இன்று தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. நாளை ஸ்ரீரங்கம் கோவிலில் சுவாமி தரிசனம். பிற்பகல் ராமேஸ்வரம் செல்கிறார் பிரதமர். சென்னையில் இன்று கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. துவக்க விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆளுநர் ரவி, அமைச்சர் உதயநிதி உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க முப்பத்தாறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆறாயிரம் வீரர்கள் தமிழகம் வருகை. சென்னை, மதுரை, திருச்சி, கோவையில் நடைபெறும் இருபத்தி ஏழு பிரிவு போட்டிகளில் கலந்து கொள்கின்றனர். சேலத்தில் வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறுகிறது திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு. கட்சி தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு.
சென்னையில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் மீண்டும் இன்று முத்தரப்பு பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை நடைபெறும் இடம் திடீரென அம்பத்தூருக்கு மாற்றம். பாகிஸ்தானில் பிப்ரவரி எட்டாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் நிலையில் பிரச்சாரம் சூடுபிடிப்பு. முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் மகளுடன் ஹெலிகாப்டரில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பு. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் தென்னாப்பிரிக்காவில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.